அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹுடைய மார்க்கத்தில் நமக்கு சொல்லப்பட்டிருக்கிற செய்திகளை மேலோட்டமாக பார்த்தால் நமக்கு கிடைக்கிற பொருளும் பாடமும் ஒன்றாக இருந்தாலும் அதை சற்று ஆழமாக கவனத்தோடு சிந்தித்து பார்க்கிற பொழுது கூடுதலான பாடங்களையும் படிப்பினைகளையும் அந்த செய்திகளிலிருந்து நாம் பெற்றுக்கொள்ள முடியும். எனவே நமக்கு சொல்லப்பட்டிருக்கிற விஷயங்களை முடிந்தவரை இயன்றவரை மேலோட்டமான பொருளோடு நிறுத்தி கொள்ளாமல் சற்று கூடுதலாக கவனம் செலுத்தி மேலதிக பாடங்களை பெற்றுக்கொள்வதற்கு நாம் ஒவ்வொருவரும் முயற்சிக்க கடமைப்பட்டிருக்கிறோம். அந்த வகையில் நாம் அனைவரும் அறிந்திருக்கிற பிரபலமான ஒரு நபிமொழி மேலோட்டமாக சொல்லுகிற செய்தியும் ஆழமாக சிந்திக்கிற பொழுது கிடைக்கிற பாடங்களையும் நாம் இன்றைக்கு புரிந்து கொள்ள வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு பெருநாள் தினத்துல பெண்களுடைய பகுதிக்கு போய் உரை நிகழ்த்தினாங்க. அவ்வாறு உரை நிகழ்த்துகிற பொழுது, யா மாஷரன் நிசா தசத்தக்ன, பெண்களே அதிகமா நீங்க தர்மம் செய்யுங்க, ஃபைன்னி உரீத்துக்குன்ன அக்ஸர அகலினார், ஏன்னா உங்களை நான் அதிகமா நரகத்துல பார்த்தேன் அப்படின்னு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிட்டு மேலும் அதை தொடர்ந்து சில விஷயங்களை விளக்குறாங்க. என்ன காரணத்தினால அப்படின்னு ஒருத்தவங்க கேள்வி எழுப்புறாங்க. எதனால நாங்க அதிகம் நரகத்துல இருக்கிறோம்? ஆண்களை போலவே தான் நாங்களும் தொழுகிறோம், நோன்பு வைக்கிறோம், எல்லா விதமான நற்காரியங்களும் ஈடுபடுகிறோம். அவர்களிடம் இருப்பதை போலத்தான் பல்வேறு தவறுகளும் தீமைகளும் எங்களிடமும் இருக்கத்தான் செய்கிறது. ஆனா நாங்க மட்டும் அதிகமா நரகத்துல இருக்கிறதுக்கு என்ன காரணம் அப்படின்ற கேள்வி வந்த உடனே நபிகளார் அதுக்கான காரணத்தை விளக்குறாங்க. துக்சிர்னல் அன வ தக்ஃபுர்னல் அஷீர, நீங்கள் அதிகமாக சபிக்கிறீர்கள், கணவனுக்கு நீங்கள் நன்றி மறந்தவர்களாக நடந்து விடுகிறீர்கள், எனவே தான் நீங்கள் அதிகமாக நரகத்துக்கு செல்கிறீர்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் விளக்குனாங்க. அப்ப இந்த நபிமொழி பொதுவாக எவ்வாறு புரிந்து கொள்ளப்பட்டிருக்கிறது அப்படின்னு பார்த்தா, மேலோட்டமா பெண்களை குறை சொல்வதற்கு இந்த செய்தி பயன்படுத்தப்படுகிறது. பெண்களுக்கு உபதேசம் செய்யும் பொழுது பெண்கள் தங்களை திருத்திக்கணும், பெண்கள் கணவனுக்கு கட்டுப்பட்டு நடக்கணும், பெண்கள் வந்து நன்றியுடையவர்களாக இருக்கணும் அப்படிங்கிறத பத்தி பேசுகிற எல்லா இடங்களிலும் இந்த நபிமொழி தவறாமல் இடம்பெறுகிறது. ஆனா இது பெண்களை பத்தி மட்டும்தான் பேசுதா அப்படின்னு கேட்டா மேலோட்டமா பார்த்தா பெண்களை நோக்கித்தான் பேசுகிறது. ஏன்னா ரசூலுல்லாஹ்வுடைய அழைப்பே அப்படித்தான் இருக்கிறது. யா மாஷரன் நிசா, பெண்களே அப்படின்னு அழைச்சுதான் ரசூலுல்லாஹ் இந்த செய்தியை சொல்றாங்க. பெண்களே என்று அழைச்சி ரசூலுல்லாஹ் சொன்னா கூட அதுக்கு பிறகு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மொட்டையாக வெறுமனே உங்களை அதிகமா நரகத்துல பார்த்தேன், நீங்க தர்மம் பண்ணிக்கிங்கன்னு எந்த காரணமும் சொல்லாம நபிகளார் சொல்லியிருந்தா இது பெண்களுக்கு மட்டும் உரியதுதான், அதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. அது குறித்து மேலதிகமா சிந்திச்சாலும் நமக்கு எந்த தகவலும் கிடைக்க போறது இல்லை. ஆனா இங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதுக்கு ஒரு காரணத்தை சொல்றாங்க. பெண்கள் என்ன காரணத்தினால நரகத்துல இருக்கிறாங்க இப்படி ஏதாவது ஒரு காரணத்தோடு மார்க்கத்துல ஒரு செய்தி சொல்லப்பட்டால் அந்த காரணம் எங்க இருக்கிறதோ அங்க அந்த விஷயம் பொருந்தும். எங்க அந்த காரணம் இல்லையோ அங்க அந்த விஷயம் பொருந்தாது. காரணம் சொல்லப்பட்ட விஷயங்களையும் காரணம் சொல்லப்படாத விஷயங்களையும் அப்படித்தான் நாம பிரிச்சு பார்க்கணும். உதாரணமா நபி அவர்கள் இரவு நேரத்துல நீங்க தூங்குவதற்கு முன்னாடி விளக்குகளை அணைச்சிருங்க அப்படின்னு ரசூலுல்லாஹ் சொன்னாங்க. ஆனா இன்னைக்கு நம்முடைய பழக்கத்துல நீங்க பாத்தீங்கன்னா இரவுல தூங்குவதற்காக வேண்டியே தனியான விளக்குகளை போட்டுட்டு நம்ம படுக்கிறோம். அப்புறம் அதிகமான வெளிச்சம் தரக்கூடிய டியூப் லைட்டு, பல்பு அதையெல்லாம் அமர்த்திட்டா கூட இரவுல எந்திக்கும் பொழுது தடுமாறிட்டு நிற்க கூடாது, பாத்ரூம் போகிற நேரத்துல சிரமப்படக்கூடாதுன்னு சொல்லிட்டு அதுக்குன்னு ஒரு குறைந்த வெளிச்சத்துல இருக்கிற பல்புகளை போட்டுட்டு படுக்கிற ஒரு பழக்கம் இருக்கிறது. இப்ப ரசூலுல்லாஹ் இரவுல நீங்க அமர்த்திட்டு படுங்கன்னு சொன்னாங்க, அணைச்சிட்டு படுங்கன்னு சொன்னாங்க. இன்னைக்கு நாம அணைக்காம படுக்கிறோமே, போட்டுட்டு படுக்கிறோமே, நபிகளாருடைய வழிமுறைக்கு மாற்றமானதா, போதனைக்கு எதிரானதான்னு கேட்டா எதிரானதும் இல்லை. ஏன்? நபிகளார் அதுக்கு ஒரு காரணம் சொன்னாங்க, நீங்க அணைச்சிட்டு படுங்க, இல்லைன்னு சொன்னா என்ன நடக்கும் தெரியுமா? எலி வந்து இந்த விளக்கை இழுத்துட்டு போய் கூரையில போட்டு வீடை தீப்பிடிச்சு எரிஞ்சிரும்னாங்க. இந்த காரணம் இன்னைக்கு நம்முடைய விளக்குகள்ல பொருந்தாது. இன்னைக்கு எந்த விளக்குக்கு பொருந்தும்னு கேட்டா எண்ணெய் ஊத்தி திரிய போட்டு எரிக்கிற அந்த விளக்குக்கு தான் இந்த காரணம் பொருந்துமே தவிர, இந்த விளக்கை இப்ப நாம போட்டுக்கிட்டு இருக்கிற ஜீரோ வாட்ஸ் பல்பு, அஞ்சு வாட்ஸ் பல்பு, இந்த பல்பை எலி எடுத்துட்டு போய் அதனால ஒரு பெரிய விபத்து ஏற்பட போகுதான்னு கேட்டா அப்படி இல்லை. அப்ப காரணம் எங்க இல்லையோ அங்கே அந்த விஷயம் பொருந்தாது. அந்த அடிப்படையில் இன்னைக்கு நாம விளக்குகளை போட்டுக்கொண்டே படுத்தாலும் கூட நபிமொழிக்கு மாற்றமானவர்களாக நடந்து விட்டோம் அப்படின்ற நிலைக்கு நாம வரமாட்டோம். அந்த அடிப்படையில நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பெண்களை பார்த்து இந்த செய்தியை சொன்னா கூட ஒரு காரணத்தோடு சொல்றாங்க. ரெண்டு காரணம் சொல்றாங்க. அதுல ஒரு காரணம் என்ன? நீங்க கணவருக்கு நன்றி மறக்கிறீங்க, அதனால நீங்க நரகத்துல அதிகமா இருக்கிறீங்க. இப்ப நன்றி மறத்தல் என்கிற அந்த பண்பு தான் இங்க முக்கியமான விஷயம். அது பெண்களுக்கு இருந்தாலும் சரி ஆண்களுக்கு இருந்தாலும் சரிதான். பொதுவாகவே பெண்களிடத்துல இருக்கிற பலவீனம் என்ன அப்படின்னு கேட்டா, பெண்கள் இயல்பிலேயே உணர்ச்சி வசப்படக்கூடியவர்களாக படைக்கப்பட்டிருக்கிறார்கள். அவங்க அதிகபட்சமா உணர்வு ரீதியா செயல்படக்கூடியவங்களாக, உணர்ச்சி ரீதியாக முடிவெடுக்கக்கூடியவங்களாக, அப்படி அவங்களுடைய இயல்பை அல்லாஹ் வடிவமைத்திருக்கிறான். அந்த வடிவமைப்பின் காரணமாக பெரும்பாலும் அவங்க என்ன பண்ணிடுறாங்கன்னா, எந்த ஒரு விஷயத்தையும் அனலைஸ் பண்ணி பார்க்கிற, ஆராய்ச்சி பண்ணி பார்க்கிற, சரி தவறுகளை பரிசீலித்து எடை போட்டு பார்க்கிற அந்த பண்பு பல நேரங்கள்ல அவங்க கோட்டை விட்டுறாங்க. டக்குன்னு ஏதாவது ஒரு பிரச்சனை வந்துருச்சா உடனே ரியாக்ஷன் வெளிப்படுத்திடுறாங்க. அதை எப்படி ரெஸ்பாண்ட் பண்ணணும், எப்படி அறிவுபூர்வமா எதிர்கொள்ளணும், எப்படி இந்த பிரச்சனை மீண்டும் வராம அதை தற்காத்து கொள்ளணும், அப்படியெல்லாம் அறிவுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்காம உணர்ச்சிக்கு அதிக முக்கியத்துவம் கொடுத்து அந்த நேரத்துல எழக்கூடிய கோபங்களை, அந்த நேரத்துல எழக்கூடிய வருத்தங்களை, அந்த நேரத்துல எழக்கூடிய கவலைகளை அந்த அடிப்படையில் முடிவெடுத்துறாங்களே தவிர அறிவார்ந்து சிந்தித்து அறிவார்ந்த அடிப்படையில் முடிவெடுக்க முடியாது. பெரும்பாலும் அவர்களுடைய அந்த அந்த இயல்பே அப்படித்தான் இருக்கிறது. இன்னும் சொல்ல போனா ஒரு வகையில் அல்லாஹ் பெண்களுக்கு அந்த ஆற்றலை கொடுத்திருப்பது அவர்களுடைய இந்த மனித குலத்தினுடைய மேன்மைக்காக, நன்மைக்காக அல்லாஹ் கொடுத்த ஒரு உணர்ச்சியும் கூட.
ஆண்களை பொறுத்த வரைக்கும் உணர்ச்சி ரீதியான முடிவு, அறிவு ரீதியான முடிவு என்று ஒப்பிட்டு பார்த்தா அதிகமா நாம அறிவு ரீதியா சிந்தித்து முடிவு எடுக்கக்கூடியவங்களா இருப்போம். உணர்ச்சிகளை கொஞ்சம் கட்டுப்படுத்திக் கொள்ளக்கூடிய ஆற்றல் ஆண்களுக்கு அதிகம் இருக்கிறது. உணர்ச்சிகளை கட்டுப்படுத்திக் கொள்ளக்கூடிய ஆற்றல் பெண்களுக்கு அதிகம் இல்லை, குறைவாகத்தான் அந்த உணர்ச்சி வழங்கப்பட்டிருக்கிறது. காரணம் என்னன்னு கேட்டா அதுவும் மனித குலத்தின் நன்மைக்கு தான். குறிப்பாக குழந்தை வளர்ப்பு இருக்கிறது, கணவன்மார்களை அனுசரிப்பது இருக்கிறது, அவங்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்வது இருக்கிறது. இதுவெல்லாம் பெரும்பாலும் உணர்ச்சி சார்ந்த செய்திகள். உணர்ச்சியோட அது செயல்படணும். உணர்ச்சி இல்லாம வெறும் ஜடத்தை போல வெறும் அறிவோடு மட்டும் செயல்பட்டான்னு வச்சுங்க, அறிவோட ஒரு விஷயத்தை கேட்பதற்கும் உணர்வோடு கேட்பதற்கும் வித்தியாசம் இருக்கிறது. நாம இன்னைக்கு தொழுகையில ஈடுபடுகிறோம். தொழுகையில இப்படித்தான் தொழ வேண்டும் என்று தெரிந்து கொள்வோம். மேலோட்டமா அலவும் சுரா ஓதணும் ஓதணும், அத்தையாத்து ஓதணும், சுபான் நபில் அலீம் ஓதணும், சுபான் நபில் ஆலா ஓதணும், இது ஓதிட்டா தொழுகை அப்படின்னு அறிவால் தெரிந்து கொண்டு அறிவோடு தொழுகின்ற தொழுகைன்னு ஒரு தொழுகை இருக்கிறது. ஆனால் இன்னொரு தொழுகை இருக்கிறது, அதையே உணர்வாக உணர்ந்து கொண்டு இதையெல்லாம் என் இறைவன் கட்டளையிட்டிருக்கிறான், என் இறைவன் செவியேற்றுக் கொண்டிருக்கிறான், என் இறைவன் பார்த்து கொண்டிருக்கிறான், என் இறைவன் என் உள்ளத்தை கவனித்துக் கொண்டிருக்கிறான் என்றெல்லாம் உணர்ந்து உணர்வு பூர்வமான ஒரு மனநிலையிலே அல்லாஹுவோடு ஒன்று நின்று தொழுகிற தொழுகை இருக்கிறதே, அது உணர்வு பூர்வமான தொழுகை. ரெண்டுக்கும் இடையில வித்தியாசம் இருக்கத்தான் செய்கிறது. ஏன் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் பெண்களை அப்படி உணர்ச்சி அதிகப்பட்டவர்களா எப்படி ஏன் படைச்சான்? வேற ஒன்றும் இல்ல, குழந்தை வளர்ப்புக்கு ரொம்ப முக்கியமானது அந்த உணர்வு என்பது. குழந்தைகள் எப்ப அட்டாச் ஆவாங்க? வெறும் அறிவுல குழந்தைகள் அட்டாச் ஆக மாட்டாங்க. குழந்தைகளை எது இறுக்கி போட்டிருக்கும்னு கேட்டா உங்களுடைய அறிவால் குழந்தைகளை கட்டி போட முடியாது. உங்க அறிவால், உங்களுடைய மேதமையால் குழந்தைகளை நீங்க உங்களுடைய வசப்படுத்த முடியாது. உங்களுடைய உணர்வால், உங்களுடைய பாசத்தால், உங்களுடைய இரக்கத்தால், உங்களுடைய கவலையால், உங்களுடைய மகிழ்ச்சியால், உங்களுடைய துக்கத்தால் அப்படித்தான் நீங்க குழந்தைகளோடு நெருங்க முடியுமே தவிர உங்களுடைய அறிவால் நெருங்க உங்களை விட்டு ஓடிடுவாங்க. நீங்க அறிவா பேச ஆரம்பிச்சீங்கன்னா என்ன ஆளு என்ன புரியாத பாஷையில பேசிக்கிட்டு இருக்காருன்னு நம்மளை விட்டு விலகி போயிடுவாங்க. அப்போ அந்த மனித குலத்தினுடைய மேன்மைக்காக இந்த மனித குலம் தலை துவங்க வேண்டும் என்று சொன்னால் குழந்தை வளர்ப்பு என்பது அத்தியாவசியம் என்கிற காரணத்தினால் அறிவை கொஞ்சம் ஓரங்கட்டி வைத்து விட்டு உணர்வு கொஞ்சம் மேலோங்கி நிற்க வேண்டும் என்று அல்லாஹ் அந்த இடத்திற்கு பயன்படுவதற்காக அல்லாஹ் கொடுத்தான். ஆனா அதை அவங்க எல்லா இடத்துலையும் பயன்படுத்துறதன் விளைவு என்ன ஆயிருதுன்னு கேட்டா பல நேரங்கள்ல அதுவே அவங்களுக்கு தீங்கா முடிஞ்சிருது. அதுல ஒரு அம்சம் தான் என்னன்னு கேட்டா தக்ஃபுர்னல் அஷீர், நீங்கள் கணவனுக்கு நன்றி மறக்கிறீர்கள் அப்படின்னா அவ்வளவுதான் அவன் நன்மை செஞ்சிருக்கிறான், இன்னைக்கு அந்த நன்மையை செய்ய முடியாம போயிடுச்சு, இவ்வளவு நாள் செஞ்ச நன்மையை விட்டுருவாங்க அவங்க. அதை கவனிக்கிற அறிவு வர அதை அந்த நேரத்துல உணர்ச்சி மட்டும்தான் எனக்கு எந்த நேரத்துல அதை கேட்டேன் தரல. அதையும் ரசூலுல்லாஹ் விளக்குறாங்க. எப்படி விளக்குறாங்க? காலம் முழுக்க நன்றாக நடந்து கொண்டிருக்கிற ஒரு கணவன் ஒரு குறிப்பிட்ட நேரத்துல ஒரு குறிப்பிட்ட தேவையை பூர்த்தி செய்ய முடியாத போகிற நேரம் வருகிற பொழுது, அவளுடைய தேவையை நிறைவேற்ற முடியாத ஒரு சூழல் வருகிற பொழுது உடனே அவ என்ன பண்றா, இந்த நேரத்துல இந்த தேவையை நான் கேட்ட நீ வாங்கி தரலன்னு சொல்வதற்கு பதிலாக ஒட்டுமொத்தமா நீ ஒண்ணுமே செய்யலன்றா. அப்படின்னா இதுவரைக்கும் அவன் செஞ்ச எல்லா நன்மையையும் மறுத்துட்டான்ல.
அறிவோடு அறி அறிவார்ந்து செயல்படக்கூடியவங்களா இருந்தா என்ன செஞ்சிருப்பாங்க? இவ்வளவு நாள் இப்படி இருந்தாரு, இப்பதான் இப்படி இருக்கிறார், அப்படி மேட்ச் பண்ணி பார்க்கணும். ஐம்பது நாள் நல்லா இருந்தார், ஐம்பத்தி ஒண்ணுல தான் மிஸ்டேக், ஒன்னே ஒண்ணுதான் மிஸ்டேக், ஒன்னே ஒண்ணுதான் பிடிக்கல, ஒரு குணம் தான் தப்பா இருக்குது, ஒரு விஷயத்தை தான் செய்ய முடியல. அப்ப ஐம்பது விஷயம் செய்ய முடியுது, ஒரு விஷயம் செய்ய முடியல, ஐம்பது விஷயம் செய்ய முடியுதுன்னா செய்ய முடிகிறது அதிகம் இருக்கிறது, செய்ய முடியாதது குறைவாக இருக்கிறது. இது ஒண்ணு விஷயம் இல்லைன்னு நினைக்கணும். ஆனா உங்களுடைய மூளை என்ன செய்யுதுன்னு கேட்டா, இந்த ஒன்னை பார்த்த உடனே உணர்ச்சி வசப்பட்டு அதுதான் வாழ்க்கை, அதுக்கு முன்னாடி உள்ள எல்லாம் மறந்து போயிரு. இந்த மாதிரி நன்றி கெட்ட உணர்வு எங்கே வருகிறது அப்படின்னு பார்த்தா, உணர்ச்சி மேலிடுகிற பொழுது நன்றி கெட்ட உணர்வு மனிதனுக்குள்ளே இயல்பாக தோன்றி விடுகிறது. நன்றி கெட்ட தன்மை தான் இங்கே சுட்டி காட்டப்படுகிறதே தவிர பெண்ணுடைய பலவீனம் என்ன நாம் அதை புரிந்து கொள்ளக்கூடாது. பெண்ணுடைய பலவீனமும் தான் பெண்ணிடத்தில் அதிகம் இருக்கிறது. ஆனால் இதே குணம் ஆணிடத்தில் இருந்தால் ஆணுக்கும் இதே சட்டம் தான். ஆணிடத்துல இருந்தாலும் ஆணையும் நரகத்துல தான் பார்ப்பாங்க ரசூலுல்லாஹ், பெண்ணையும் நரகத்துல தான் பார்ப்பாங்க. காரணம் ஒண்ணே ஒண்ணு, நீ நன்றி உள்ளவனா நன்றி கெட்டவனா. ஒரு விஷயத்தை எப்படி முடிவெடுக்கிற? எல்லா மனுஷன்டையும் நல்லதும் இருக்கு கெட்டதும் இருக்குது. இன்னைக்கு நாம யாரோட எல்லாம் சண்டை போட்டுக்கிட்டு இருக்கோமோ அவங்கள பூரா நீங்க உங்க உங்களுக்கு யாருக்கெல்லாம் மன வருத்தங்கள் வந்து, சண்டைகள் வந்து, பிரச்சனைகள் வந்து, குடும்பத்திலயா இருக்கட்டும், நட்பு வட்டாரத்திலயா இருக்கட்டும், தொழில்துறையிலயா இருக்கட்டும், உங்களுக்கு தெரிஞ்ச சர்க்கிள்ல யாரோட எல்லாம் மன வருத்தம்னு நீங்க ஒரு லிஸ்ட் எடுங்க. அந்த மன வருத்தத்துல பெரும்பாலும் திடீர்னு எந்த அறிமுகமுமே இல்லாதவர்களோடு ஏற்படக்கூடிய மன வருத்தம் இருக்குல்ல, மிஞ்சி போனா ஒரு சதவீதம் ரெண்டு சதவீதம் இருக்கும். நம்ம வாழ்க்கையில யாரோடு சண்டை போட்டு யார் முகத்துல முழிக்காம, யார் மேல விருப்பம் இல்லாம, அல்லது யார் மேல வெறுப்போட நாம உட்கார்ந்துகிட்டு இருக்கிறோமோ அந்த ஆட்கள் நம்ம வாழ்க்கையில முன்பின் தெரியாதவர்களான்னு பார்த்தா அப்படிப்பட்ட ஆட்களோடு நடக்கிற சண்டை ஒரு சதவீதமோ ரெண்டு சதவீதமோ தான். மீதி தொண்ணூத்தி எட்டு சதவீதம் என்ன, எல்லாம் நமக்கு தெரிஞ்சவங்க தான். பத்து வருஷம் நம்ம கூட இருந்தவங்க தான், இருபது ஆண்டுகள் குடும்ப நடத்துற கணவன் மனைவி தான், பெற்றோர் பிள்ளைகள் தான், அண்ணன் தம்பிகள் தான், நட்பு நண்பர்கள் தான், இருபது முப்பது ஆண்டு காலம் சேர்ந்து வாழ்ந்த நண்பர்கள் தான். யாரோடு சண்டை? ரொம்ப அறிமுகமானவன், ரொம்ப நாள் சேர்ந்து இருந்தவன், ஒரே தட்டுல சாப்பிட்டவன், ஒரே நேரத்துல தூங்கினவன், ஒரே மாதிரி விளையாண்டவன், ஒரே மாதிரி சிந்திச்சவன், ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் இல்ல பல வருஷமாக இப்படி வாழ்ந்தவர்கள் தான். அவர்களோடு தான் இன்றைக்கு நாம் அதிகம் முரண்பட்டு நிற்கிறோம். அந்த முரண்பாட்டின் பின்னணியில என்ன இருக்குன்னு யோசிங்க. அவருடைய முப்பது ஆண்டு காலமும் கேடுகளும் தீமைகளும் துரோகங்களும் நிறைந்ததா? நீங்க யாரோடு சண்டை போட்டிருக்கிறீங்களோ முப்பது வருஷம் அவனுக்கும் உங்களுக்கு நட்பு. இந்த முப்பது வருஷமும் ஆரம்பத்திலிருந்து கடைசி வரைக்கும் அவன் துரோகியா? இந்த முப்பது ஆண்டு காலமும் உங்களுக்கு துன்பம் தந்தவனா? இந்த முப்பது ஆண்டு காலமும் உங்களை ஏமாத்தினவனா? இந்த முப்பது ஆண்டு காலமும் உங்களுக்கு விருப்பமில்லாத வாழ்க்கையை வாழ்ந்தவனா? இருபத்தி ஒன்பது வருஷம் நல்லா இருந்தான்.
அதனாலதான் இருபத்தி ஒன்பது வருஷம் ரிலேஷன்ஷிப் நல்லா போச்சு. ஒரே மாதிரி விளையாண்டீங்க, ஒரே மாதிரி வாழ்ந்தீங்க, ஒரே அண்ணன் தம்பி போல இருந்தீங்க. இந்த முப்பதாவது வருஷம் ஏதோ கீர்மார் பண்ணிட்டான். அது என்னவா இருக்கலாம், நீங்கள் சகிக்கிறீர்களோ சகிக்கலையோ, ஏதோ ஒண்ணு பண்ணிட்டான். அந்த ஒன்று இருபத்தி ஒன்பது ஆண்டு கால உங்கள் நட்பை, உங்களுடைய பாசத்தை, அவன் செய்த உபகாரத்தை, அவனுடைய நல்ல பழக்க வழக்கங்களை, அவனிடமிருந்த எல்லா எதையும் யோசிக்காம இந்த ஒன்னை மட்டும்தான் பார்ப்பேன்னு இவன் மூஞ்சிலே முழிக்க மாட்டேன்னு சொன்னான். அந்த ஹதீஸுக்கு இந்த மனி நம்ம நமக்கு இடையில என்ன வித்தியாசம் யோசிங்க. ரசூலுல்லாஹ் அந்த செய்தியில என்ன சொன்னாங்க? பொம்பளை என்ன பண்றா, வருஷம் இருபது வருஷமா குடும்பம் நடத்துற புருஷன் இன்னைக்கு ஒண்ணு செய்ய முடியலன்னு உடனே கடந்த காலத்தை எல்லாம் மறந்துட்டு ஒண்ணுமே செய்யலைங்கிறானே. இப்ப நாம மட்டும் எப்படி இருக்கிறோம்? நாம யாரோடு சண்டை போட்டுருக்கிறோம், அவங்களோட எப்படி இருக்கிறோம்? இத்தனை வருஷம் வாழ்ந்த எல்லா நல்லதும் இதுக்கு போடு, அவன் கேடு கட்டம். அவனை பார்க்க, அவனை பத்தி பேசும் போதெல்லாம், அவனை நினைக்கும் போதெல்லாம் அப்படியே பிரஷர் கூடுது. இது பெண்களுக்கு சொன்னது என்று நீங்கள் நினைக்கிறீர்களா? மேலோட்டமான வார்த்தை அதைத்தான் சொல்கிறது. ஆனால் நபிகளார் சொன்ன காரணம் ஒன்றை விளக்குகிறது. நீ ஒருத்தன் இருக்கிற மொத்த நல்லதை அழிச்சிட்டு அவன் கடைசியா செஞ்ச ஒரே ஒரு தீமையை மட்டும் மைண்ட்ல வச்சுக்கிட்டு அதை பத்தியே பேசி அதனாலே வெறுப்படைந்து அதனாலே சண்டை போட்டு அதனாலே அவன் கேடு கெட்டவன் என்ற முத்திரையை நீ குத்தினால் நீயும் நன்றி கெட்டவன் தான். இந்த இந்த நபிமொழியில இருந்து இப்படி புரிஞ்சுக்க முடியலையா? அல்லாஹ் QURAN ல பல இடத்துல மனிதர்களுடைய பண்பை பற்றி பேசுகிறான். இன்னா ஹதைனாஹு சபீல் இம்மா ஷாக்கிரம் வ இம்மா கஃபூரா. மனிதனுக்கு நாம பாதையை தெளிவுபடுத்திட்டோம். அவனுக்கு நம்ம எப்படிப்பட்ட பாதையை தெளிவுபடுத்தி இருக்கிறோம்? நல்ல பாதை எது, கெட்ட பாதை எது, போக வேண்டியது எது, போகக்கூடாது எது, செய்ய வேண்டியது எது, செய்யக்கூடாது எது, எல்லாத்தையும் மனிதனுடைய உள்ளத்துல அக்கு வேற அணி வேற பிரிச்சு அல்லாஹ் நம்மளுடைய நம்முடைய பாடியில் நம்முடைய கல்வில ஃபீட் பண்ணிட்டா அல்லாஹ். அப்படியான உணர்வு வழங்கப்படாமல் எந்த மனுஷனும் உலகத்துல வரல. இன்னொருத்தர் சொல்லித்தான் வாழ்க்கையின் நல்லது கெட்டதுல நீங்க தெரிஞ்சுக்கணும்ல கட்டாயம் அப்படிலாம் கிடையாது. அப்படி சில விஷயங்கள் இருக்கும். ஆனா பெரும்பாலும் சரி எது தப்பு எது, நியாயமா அநியாயமா, அதுவெல்லாம் நம்முடைய உள்ளமே சொல்லும். இஸ்தஃப்தி கல்பக், நபிகளார் சொல்றாங்க, உன் உள்ளத்திடத்திலே தீர்ப்பை கேளு. அப்படின்னு என்ன அர்த்தம்? உள்ளத்துக்குள்ள அல்லாஹ் அதை இன்பில்டா வச்சுதான் மனுஷனை படைச்சிருக்கான். நியாய அநியாயங்களை பகுத்து உணர்கிற, சரி தவறுகளை பிரித்து பார்க்கிற ஆற்றலோடு தான் உலகத்திலே ஒவ்வொரு மனிதனும் படைக்கப்பட்டிருக்கிறான். அதைத்தான் இந்த வசனத்துல சொல்றான், இன்னா ஹதைனாஹு சபீல். மனிதனுக்கு நாம் ரெண்டு பாதையும் விளக்கிட்டோம் தெளிவா. இம்மா ஷாக்கிரம் வ இம்மா கஃபூரா. சில நேரங்களில் நன்றி உடையவனாக சிலர் இருக்கிறார்கள், சிலர் நன்றி கெட்டவர்களாக இருக்கிறார்கள்.
ரெண்டு ரூட்டும் கிளியரு. ஆனா நீ எப்படி இருக்க? வநபுலூக்கும் பிஷர்ரி வல் கைரி ஃபித்னா, ஹைரை கொண்டும் ஷர்ரை கொண்டும் உங்களை நாம் சோதிக்கிறோம். ஆனா ஷர்ரு வரும்பொழுது ஐயோ இப்படி ஆயிடுச்சேன்னு புலம்புற. அப்ப இவ்வளவு நாள் வந்த ஹைரை பத்தி பேசவே இல்லையப்பா நீ. அல்லாஹ் என்ன கேட்கிறான்? வநபுலூக்கும் பிஷர்ரி வல் கைரி ஃபித்னா, ஷர்ரு தீங்கை கொண்டும் ஹைர் என்கிற நலவை கொண்டும் உங்களை சோதிப்போம். ஷர்ரு வந்த உடனே ஐயோ இப்படி சோதனை, என்ன ஆச்சு, என் வாழ்க்கை இப்படி ஆயிடுச்சு, அப்படி இருந்தனே இப்படி இருந்தனே என்றெல்லாம் நீ புலம்புறிய. அப்ப இவ்வளவு நாள் ஹைர் இருந்துச்சே, இன்னைக்கு கிட்னி ஃபெயிலியர், ஓகே, எப்போ வயசு நாற்பத்தி அஞ்சு வயசுல நாற்பத்தி ஐந்து ஆண்டு காலம் கிட்னி அருமையா ஒர்க் பண்ணிச்சப்பா, அப்ப அது ஹைரு தானே, அதை யோசிச்சியா? நாற்பத்தி அஞ்சாவது வயசுல கிட்னி ஃபெயிலியருங்க, ஹார்ட்ல ஓட்டங்க, ஆபரேஷன் பண்ண தேவைங்க, ஏதோ பஞ்சாயத்துங்க பாடியில, கண்ணு பார்வை குறைஞ்சு போச்சு, கையில பலம் இல்ல, மேல ஏறினா மூச்சு வாங்குது. எப்போ? நாற்பத்தி அஞ்சுல, நாற்பத்தி எட்டுல, ஐம்பதுல, ஐம்பத்தி ரெண்டுல, சரி ஐம்பத்தி ரெண்டு ஆண்டு காலமாக இந்த இதயம் எந்த பழுதும் இல்லாமல் இயங்கியது, அது கயிறு தானே. இப்ப சர்ரு, அது கயிறு தானே. அப்ப இந்த சர்ருக்கு புலம்புற நீ, அப்ப கயிறை பத்தி நினைக்கவே இல்லை, இதுதான் உனக்கு பெருசா தெரியுது, அதையெல்லாம் நீ விட்டுட்ட. நீ அதையும் சேர்த்து பார்த்தா இப்பவும் நீ அல்லாவுக்கு நன்றி சொல்லுவ. எப்போ ஹார்ட்ல ஓட்டேன்னு ஆபரேஷன் பண்ணணும்னு சொல்லுவாங்களே, ஹார்ட் அடைச்சு போச்சுமாங்களே, அப்பமும் அல்லாவுக்கு நன்றி சொல்லுவேன். எப்போ ரெண்டையும் பேலன்ஸா ஐம்பது வருஷ காலம் ஒரு பஞ்சாயத்தும் இல்லாம என் ரப்பு என்ன ஆரோக்கியமா வாழ வச்சானே, அதை நினைப்பேன். மார்க்க ரீதியாக எத்தனையோ அறிஞர்களிடமிருந்து இந்த சமுதாயம் தலைமுறை தலைமுறையாக அறிவை தானமாக பெற்றுக்கொண்டே வந்திருக்கிறது. ஆனால் இன்றைக்கு பார்க்கிறோம், சில அறிஞர் இவர் இவர் சரியில்லை, அவர் சரியில்லை, அவர் சரியில்லை, சகட்டு மேனிக்கு முன்னால் வாழ்ந்த அறிஞர் பெருமக்களை கண்ட மேனிக்கு விமர்சிக்கிற விமர்சனத்துக்குரிய செய்திகள் இருக்குதா? மறுக்கவே இல்லை, கண்டிப்பா இருக்கு. மனுஷனா பிறந்த எல்லாருக்கும் இருக்குது. எவ்வளவு இருக்குது? எந்த அறிஞரை எடுத்து பார்த்தாலும் ஒரு அஞ்சு பெர்சன்டேஜ் விமர்சனம் இருக்குமா? தப்பா சொல்லியிருப்பாரா? ஒரு ஏழு இருக்குமா? ஒரு பத்து இருக்குமா? அந்த பத்தை மட்டுமே பூதாகரமாக்கி அவர் சொல்றதை கேட்காத, இவர் சொல்றதை கேட்காத, அவர் நாசமானவர், இவர் வழிகட்டவர். மீதி தொண்ணூத்தி எட்டு இருக்கப்பா, மீதி தொண்ணூறு பெர்சன்டேஜ் இருக்க. எல்லா விஷயங்களிலேயும் சரியையும் தவறையும் அனலைஸ் பண்ணி தான் முடிவுக்கு வரணும். ஒரு பிரபலமான திருக்குறள் ஒன்று உண்டு, குணம் நாடி குற்றமும் நாடி அவற்றுள் மிகை நாடி மிக்க கொளல்பர். ஒரு முடிவுக்கு வர்றதுக்கு முன்னாடி குணத்தையும் நாடு குற்றத்தை நாடு, ரெண்டையும் ஒப்பிட்டு பாரு. சரியையும் பாரு, தவறையும் பாரு, நல்லதையும் பாரு, கெட்டதையும் பாரு, ரெண்டையும் கம்பேர் பண்ணி பாரு. இன்னைக்கு ஒரு பஞ்சாயத்து வந்தோடனே பஞ்சாயத்தை மட்டுமே போக்கஸ் பண்ணுனா அதை லென்ஸை வச்சு பார்த்தா அது பூதாகரமா தான் தெரியும். மொத்தத்தையும் பாருப்பா.
ஃபஅம்மல் இன்சான் இதா மப்தலாஹு ரப்புஹு ஃபஅக்ரமஹு வநஅமஹு ஃபயகூலு ரப்பி அக்ரமன். அல்லாஹ் சொல்லுகிறான், கேடுகட்ட மனிதர்களின் பண்புகளை அல்லாஹ் விவரிக்கிறான். ஃபஅம்மல் இன்சான், இந்த மனிதன் சொல்லுகிறான், இதா மப்தலாஹு ரப்புஹு, அவனது இறைவன் அவனை சோதித்தால், ஃபஅக்ரமஹு, எப்படி அவனுக்கு செல்வத்தை, வாழ்வாதாரத்தை, ஆரோக்கியத்தை, மரியாதையை, புகழை, இப்படி வாழ்வின் வசந்தங்களை எல்லாம் அவனுக்கு அல்லாஹ் வழங்கி அவனை சோதித்தால், வழங்கினால்னு சொல்லல, வழங்கி அவனை சோதித்தால், ஃபயகூலு ரப்பி அக்ரமன், அவன் சொல்றான், என் இறைவன் என்னை எவ்வளவு சங்கைப்படுத்திட்டான் தெரியுமா, அப்பா அல்லாஹ் இருக்கானே, அல்லாஹ் எப்பா அல்லாஹ் அப்படியே வாயார மனசார அல்லாஹ். அடுத்த வசனத்துல சொல்றான், அம்மா இதா மபுத்தலாஹு ஃபகதர அலைஹி ரிஸ்கஹு ஃபயகூலு ரப்பி அஹானன். அதே மனுஷனை அதே சோதனைக்காக கொடுத்ததுல கொஞ்சத்தை சுருக்கிக்கிட்டோம்னு சொன்னா அவன் சொல்றான், ரப்பி அஹானன், என் இறைவன் என்னை இழிவுபடுத்தினான், அல்லாஹ் என்ன இப்படி என்ன, ஒரே வாய்தான். நல்லதையும் கெட்டதையும் தருகிற பொழுது கெட்டதில் மட்டும் போக்கஸ் பண்ணி நல்லதையெல்லாம் விட்டா நீ நன்றி கெட்டவன்பா. எவன் அப்படி நன்றி கெட்டவனோ அவர்களைத்தான் நபிகளார் பெண்களை மட்டுமல்ல அந்த பண்புடைய அத்தனை பேரும் நாளை மறுமையிலே நரகத்திலே அதிகம் இருக்கிறவர்களாகத்தான் இருப்பார்கள் என்பதை இந்த நபிமொழியிலிருந்து நாம் விளங்கி நன்றி உடையவர்களாக வாழ முயற்சிப்போம். அல்லாஹ் நம் அனைவருக்கும் அதற்குரிய நல்லருளை தந்தருள்வானாக.